ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் கிடைக்கும்.
அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை நீ கண்டுவிட்டாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். என் பிள்ளையே, அம்மா அத்தனை பெண் தெய்வங்களையும் உள்ளடக்கி உன்னை காண வந்திருக்கின்றேன். அதாவது சாதாரணமான ரூபத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் ஆனாலும் சரி, மிருகங்களின் முகத்தை கொண்ட தெய்வங்கள் ஆனாலும் சரி, எல்லாவற்றையுமே ஒன்று சேர்த்து உன்னை காண நான் வந்திருக்கின்றேன். அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் உச்ச கட்டத்தை தொடப்போகிறது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, நீ செய்த பூஜைகள், நீ தெய்வங்களுக்கு கொடுத்த அத்தனை விதமான நெய்வேத்தியங்களையும் தெய்வங்களினுடைய அன்பினையும் நீ முழுமையாக பெற்றிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நிகழ்வு ஒன்றினை தெய்வங்கள் எல்லாம் சேர்த்து நடத்தி கொடுக்க முன்வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்றாய் என்பதனை உணர்ந்ததால்தான் உன் தாயானவள் உன்னை காண இன்று மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், சில மனக்கசப்புகள், இவை எல்லாவற்றிற்குமே உனக்கு விடை கிடைக்காமல் இருக்கத்தான் செய்கின்றது. நான் தடுமாறி விழுந்து விட்டேன், என்னை நீ கை தூக்கி விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் விழுந்த இடத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, முதலில் மற்றவர்கள் உனக்கு கை கொடுப்பார்கள் என்பதை நீ முழுமையாக நம்புகின்றாய் அல்லவா? அதனை முதலில் நிறுத்து. அது தெய்வமானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, விழுந்த இடத்தில் அடுத்த நொடி நீ எழுந்து விட்டால் மட்டும்தான் உன்னால் பிழைக்க முடியும். நம்மை தூக்குவதற்கு அவர்கள் வருவார்கள், இவர்கள் வருவார்கள், அல்லது தெய்வம் ஓடோடி வரும் என்று நீ அதனை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, நான் உன்னை அதற்காக கைவிட்டு விடுவேன் என்று சொல்லவில்லை. நீ உனக்கான முயற்சிகளில் இருந்து தவறினால் உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றுதான் நான் சொல்கின்றேன். என் தங்கமே, சாதாரணமாக இந்த தாயானவள் தனித்து வந்தாலோ உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பேன். இன்று இந்த விஷயம், இன்று இந்த தாயானவள் இந்த கோலத்தில் உன்னுடைய கண்களில் படும் பொழுது என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு திருப்பம் ஒன்று நடந்தே தீரும். என் குழந்தையே, மனதிற்குள் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு தேவை கிடையாது. உன்னுடைய மனது எதை பற்றியும் நீ கலக்கம் கொள்ளக்கூடாது.
எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நல்லதற்காக நடக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யார் ஒருவர் உனக்கு தீங்கினை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த நொடியிலேயே உன் தாயானவள் தண்டனை கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ சோதனைகளை சந்தித்து இருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நீ கண்டிருக்கின்றாய். இன்று ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் உன் வாழ்க்கையில் தியாகம் செய்வதை முதலில் நிறுத்து. உனக்கு ஒரு விஷயம் அதில் இருக்கும் பொழுது உன்னோடு இருப்பவர்களும் அது எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லி கேட்டால் அதை விட்டு கொடுத்து ஒரு நாளும் தியாகம் செய்யாதே. ஒரு விஷயம் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் பிடித்திருக்கலாம். ஆனால் அதை அடைவது என்பது யாருக்கு திறமை இருக்கின்றதோ அவர்களால் மட்டுமே முடியும். என்னுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடப்பது உனக்கானது என்றால், உனக்கு பிடித்த விஷயம் உன்னை மட்டுமே வந்து சேரும் என்றால் நிச்சயமாக நீ முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை என்றால் அதை பற்றி நீ பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சிகளே செய்யாமல் அதை இன்னொருவருக்கு விட்டு கொடுத்து செல்வது என்பது நிச்சயமாக மிகவும் தவறான செயலாகும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நினைப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் சுத்தி சுத்தி வருவார்கள். ஏதேனும் ஒரு வகையில் உனக்கு காயங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். பல நாள் முயற்சி அவர்களுக்கு தோல்வியினை சந்திக்க வேண்டும். அதை நீதான் அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்களின் துணையை நாடாமல் உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதை நீ சரி செய்து விட முடியும் என்பதில் என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும் அத்தனை வேதனைகளையும் நீ கடந்து வருவாய் என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் வரும் பொழுது உனக்கு ஆறுதலுக்கு என்று யாரும் இல்லை என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக யாரேனும் ஒருவர் உனக்கு ஆறுதலை கொடுத்திருப்பார்கள் அல்லவா? இன்றும் உன்னால் அதனை ஒரு நாளும் மறக்க முடியாது அல்லவா? என் தங்கமே, அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் உனக்கு ஆறுதல் கொடுத்தவர்கள் இன்னமும் உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். யார் ஒருவர் உன்னுடைய கஷ்டத்தில் உனக்கு உடனிருந்து உன்னுடைய மனவலிக்கெல்லாம் மருந்தாக இருந்தார்களோ அவர்களை காலம் முழுவதும் நீ மறக்க கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி செல்ல நேர்ந்தாலும் நீ அவர்களை விட்டு விலகி செல்லாதே.
அவர்கள் உனக்கு செய்த உதவிக்கு நன்றியை ஒரு நாளும் அவர்களுக்கு காட்டாமல் இருக்காதே. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் தங்கமே, தெய்வத்தின் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும் அல்லவா? சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீ தெய்வத்தை நினைக்கின்றாய். என்ன கிடைத்தாலுமே அதை வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். எதற்காகவும் அடுத்தவர்களிடத்தில் இருந்து எதையும் பறிக்கின்ற எண்ணம் உனக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் நான் உன்னோடு இருக்காமல் போய்விடுவேனா என்ன? அம்மாவினுடைய ஆட்டம் இப்போது பயங்கரமாக தான் இருக்க போகின்றது. சந்தோஷமாக கூட இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வருவேன். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் எதை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இன்று உன்னை காண வந்திருக்கின்றேனோ அந்த விஷயம் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் பாதி தூரத்தை எட்டிவிட்டது. இன்னும் சில தூரம் மட்டுமே மிச்சம் இருக்கிறது. நீ தொட்டுவிட்டால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, விடாமுயற்சியோடு நீ செய்கின்ற எல்லாமே உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவளை காணும் பொழுதெல்லாம் உனக்கு சக்தி அதிகரிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று எப்படி நம் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம் தெய்வம் நம்மை காத்துவிடும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். யாருக்காகவும் நாம் இந்த வாழ்க்கையில் எதையும் தியாகம் செய்யக்கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இரு. தியாகம் என்பதை எப்பொழுது செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த விஷயம் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, ஒருவேளை அது ஒரு உயிராக இருக்கும் பட்சத்தில் உன்னை பிடிக்கவில்லை என்றால் மட்டும்தான் அதை விட்டு நீ விலகி செல்ல வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அதற்காக நீ இறங்கி சென்றுவிடக் கூடாது. என் குழந்தையே, இதுவெல்லாம் நான் சொல்லிதான் உனக்கு புரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எது நல்லது எது கெட்டது என்பதை பிரித்தறியக்கூடிய திறமை உனக்குள் இருக்கத்தான் செய்கிறது. அதனை சரியான நேரத்தில் நீ பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு சரியாக பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன். நீ சரியாக பயணிக்கும் பட்சத்தில் இந்த தாயானவள் உன்னை நல்ல நிலையில் ஏற்றி வைப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு தேவை கிடையாது. என் செல்ல பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
எனது அன்பு பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன், எவரிடமும் கையேந்த விடவும் மாட்டேன். அதற்காக தான் என்னை மட்டுமே வேண்டிய உனக்காக உன் மனதில் எதை நினைத்து என்னிடம் வந்து நிற்கிறாயோ அதையே உனக்கு கொடுக்கப் போகிறேன். என் செல்லமே, உனக்கான இறுதி வாய்ப்புதான் இது. உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்வில் பலிக்க ஆரம்பித்துவிடும். உனக்கான வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. உன் கவலைகள் எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி மகிழ்ச்சிகளாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நான் உன்னிடம் கேட்பது எல்லாமே உன் உண்மையான பக்திக்கு வெளிப்பாடாய் உன் கண்ணில் இருந்து வரும் ஒரு துளி கண்ணீரை மட்டும்தான். அது கூட எதற்காக என்பது கூடிய சீக்கிரம் உணர்ந்து கொள்வாய். உன் கண்களில் இருந்து வரும் அந்த கண்ணீரோடு உன் கவலைகளையும் சேர்த்தே நான் கரைத்து விடுவேன். அதன் பிறகு நீ சற்றும் எதிர்பாராத வகையில் நாளை விடியலில் இருந்தே உனக்கான நல்ல நிகழ்வுகள் நடக்க தொடங்கிவிடும். இனி நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். என் செல்லமே, உன் கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என தானே எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். அது எப்படியாவது உனக்கு கிடைக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக தவமாய் தவம் இருக்கிறாய். ஆனால் அது உன் கைகளில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகாமலே தள்ளி கொண்டு போய்கொண்டே இருந்ததல்லவா? இப்பொழுது அது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான இறுதி வாய்ப்புதான் இது. ஆயிரம் வலிகள் உன் மனதில் இருந்தாலும் அந்த வலியையும் வேதனையையும் மறக்க செய்வதற்கான ஆசீர்வாதம் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் மன பாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உன் மன கவலைகளை அறிந்த நான் உனக்கானதை நிச்சயம் உனக்கு கொடுக்கிறேன். என் செல்லமே, நீ வேண்டிய எல்லா விஷயங்களும் நிச்சயம் நிறைவேறும். உனக்கானதை அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு எது தேவையோ அதை வாரி வழங்குவேன். உன் சோதனை காலங்களில் எல்லாம் நீ கலங்க வேண்டாம். தைரியமாய் இருந்தால் உன் சோதனைகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். என்னை வணங்கும் பக்தர்கள் ஆனாலும் எனது பிள்ளைகள் ஆனாலும் அவர்களுக்கு ஒருபோதும் நான் துன்பம் வரவிட மாட்டேன். நீ விரும்பியது எல்லாம் கேட்ட உடனே உனக்கு கிடைத்து விட்டால் அதை அனுபவித்து வாழவும் ரசிக்கவும் மறந்து விடுவாய். பிறகு அதை நீ வெறுக்கக்கூட தொடங்கி விடுவாய். அதனால்தான் தக்க சமயம் வரட்டும் என உன்னை காத்திருக்க வைத்தேன். இப்பொழுது எல்லாமே மாறி நாளைய நாள் உனது
உன்னுடைய நாளாக இருக்க போகிறது. இது உன் அன்புக்கும் பக்திக்கும் உன் வேண்டுதலுக்கும் கிடைத்த பரிசாக இருக்க போகிறது. உன்னுடைய முயற்சியின் மீது மட்டும் நம்பிக்கை வை செல்லமே. ஒரு முறை இருமுறை நம்பிக்கை வைக்க கூடாது. நீ எப்படி நொடிக்கு நொடி மூச்சு விடுகிறாயோ அதுபோல ஒவ்வொரு நொடியும் நீ என் மீது நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். ஆயிரம் தடைகளையும் மீறி உன்னை வழிநடத்த உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன். உன் சோதனை காலங்களில் கலங்காதே என் தங்கமே. உன் தைரியமாய் நானே இருப்பேன். உன் சோதனைகளை முறியடித்து வேதனைகளை துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷத்தை என் அருளினால் நான் கிடைக்க செய்கிறேன். நீ என்னிடம் ஒப்படைத்த உனது கோரிக்கைகள் எல்லாம் இப்போது நிறைவேறப் போகிறது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கான வாழ்க்கை துணையை விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி உன் வாழ்க்கை தீப ஒளி போல் ஜொலிக்கப் போகிறது. உன் பொறுமையாக இரு. தாமதங்கள் ஆன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் வாழ்வில் தரமான அற்புதங்களாக நிகழப்போகிறது. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் தோற்று போய்விடும். என் செல்லமே, அதற்கு பிறகு நீ பெறும் வெற்றியானது அபார அழகாகவும் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கும். எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா அம்மா என்ற உனது சந்தேகத்தை முதலில் தூக்கி தூரமாக போடு. என் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே, உனக்கு கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். நான் இருக்கிறேன். தைரியமாகவும் துணிச்சலாகவும் திறமையுடனும் எப்போதும் நீ இருந்தால் நான் உனக்கான நல்லதை செய்வேன். என் நாமத்தை சொல்லுபவர்கள், வராகி என்று வணங்குபவர்கள் முகம் வாட நான் விடமாட்டேன். என் செல்லமே, உனக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கிறேன். யமனே வந்தாலும் நீ பயப்பட வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று அவரை சொல்லி அனுப்பு. என் சன்னதிக்குள் நீ என்னை வந்து பார்க்கும்போது உன்னை அறியாமலேயே உன் முகம் மாறுகிறது. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவது நீ உணர்கிறாயா? உன் வேண்டுதல் எல்லாமே நியாயமானது. அதனாலேயே நான் அதை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். நீ மனதில் எண்ணிய விஷயங்களில் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் யார் வந்தாலும் யார் போனாலும் கடைசி வரையிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். மகிழ்ச்சி பொங்கக்கூடிய சுபமங்கள நிகழ்ச்சி ஒன்று உன் வீட்டில் தொடங்குவதற்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. தீபம் போல பிரகாசமாக ஒளிரப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே இப்போது கிடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, குழந்தை வரம் வேண்டி வேண்டி என்னிடம் நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன் பக்தியின் பரிசாக உன் விரதத்திற்கான முயற்சியையும் கண்டு என் மனம் நெகிழ்ந்து போய்விட்டது. உனக்கு பிள்ளையாக நானே வந்து பிறக்கப் போகிறேன். என்னை மீறி என் பிள்ளையாகிய உன்னை யாராலும் தொட முடியாது. யாரும் வார்த்தைகளாலும் கூட உன்னை தொட முடியாத அளவிற்கு உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் கூட தீய செயல்களை செய்து தீய வார்த்தைகளால் உன் மனதை கஷ்டப்படுத்துபவர்களுக்கு அதற்கு உண்டான தண்டனை நிச்சயமாக நான் கொடுப்பேன். என் பிள்ளையான உன் சிரிப்பை பார்க்கவே நான் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அழுது வருகிறாய். என்னை நன்றாக பார், என் மீது நம்பிக்கை வை. பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நான் சரி செய்வேன் என நம்பி அதை என்னிடம் விட்டுவிடு. நீ நிம்மதியாக இருக்கப்பார். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களுக்கு தெரியாது உனக்கு துணையாக இந்த வராகி அன்னை நான் இருக்கிறேன் என்று. நானும் எனது அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நிச்சயம் கூடிய விரைவிலேயே உன் வாழ்க்கை அழகாகவும் உனக்கு பிடித்த மாதிரியும் மாறப்போகிறது. பொறுமையாக காத்திரு. எந்த துன்பம் வந்தாலும் வராகி தாயே என்று சொல்லி அதை கடக்க பழகு. எல்லாவற்றையும் சுமக்க நான் தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். உன் குடும்பமும் நீயும் ஆனந்தமாய் வாழப்போகிறீர்கள். நீ முயற்சி செய்தால் நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். முயற்சி செய்யாமலேயே வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். என் ஆசீர்வாதத்துடன் உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் பெறத்தான் போகிறாய். உன் வாழ்க்கை வசந்தமானதாக மாறத்தான் போகிறது. உன் வீட்டில் நீ நடக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சுபகாரியம் என் ஆசிகளோடு நடக்கும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் உன்னுடன் இல்லை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. நான் உன்னுடன் உனக்குள்ளே இருக்கிறேன். ஒரு நிமிடம் கண்ணை மூடி என்னை நினைத்தால் போதும், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒருவன் வந்து தோன்றுவான். என் செல்லமே, அதை நீ கூடிய விரைவில் உணரப்போகிறாய். கேட்க மட்டுமே தெரிந்த காதுகளும் பதிலே பேசாத வாயும் எப்போதும் எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிறது. உன் தேவை எப்படி இருக்கிறது அப்படித்தானே உன் வாழ்க்கையை நீ வாழுவாய். எது உனக்கு தேவையோ அதுதான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தேவையான சரியான விஷயத்தை சரியான எதிர்பார்ப்போடு ஏற்றுக்கொள்.
என்னை நிழலாய் நினைப்பவர்களுக்கு நானே பின்தொடர்ந்து நிஜமாய் வந்து காட்சி தருவேன். உனக்கு எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, இப்பொழுது உன் நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீயே நான் சொன்னவுடன் ஆச்சரியப்பட்டு கண்களில் இருந்து கண்ணீர் வரும். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ அது உன் கைகளில் கிடைக்காமலே சென்று விடுகிறது. நீ நிச்சயமாக இதில் வெற்றி கிடைத்துவிடும் என்று நினைத்த விஷயம் இறுதியில் உனக்கு தோல்வியில் முடிகிறது. நீ விரும்பி சென்ற பொருட்களாக இருக்கட்டும், நீ விரும்பிய நபராக இருக்கட்டும், அந்த உறவு எனக்கானது என்று நினைத்து கொண்டிருக்கும் விஷயம் அந்த உறவு உனக்கானது அல்ல என்று வாழ்க்கை உனக்கு எதிராக திருப்பி போடுகிறது. எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இதுவரை உனக்கு கிடைக்காமலே சென்று விடுகிறது. உன் மனதே உன்னை துரதிர்ஷ்டசாலி என்று நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் தொடர் தோல்விகள், கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறது. இந்த விஷயம் எப்படியாவது நடந்துவிடும் என நீ நினைக்கின்ற விஷயம் சில நேரங்களில் சரியாக நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய். இப்படித்தானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. இப்படிதான் உன் வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காட்டுக்குள் நிற்பது போல் தனிமரமாய் நீ உணர்கின்றாய். உதவிக்கு யாருமே இல்லை, எனக்கு வழி தெரியவில்லை, எப்படி என்னுடைய இடத்தை நோக்கி செல்வது என்று தெரியாமல் ஒரு குழந்தை நிற்பது போலதான் நீ உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் மீது மிகுந்த கோபம் கொள்கின்றாய். நான் கேட்ட எதையும் என் குலதெய்வமான நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை. நான் ஆசைப்பட்ட எதையும் நீங்கள் எனக்கு வழங்கவில்லை. பிறகு என்னை மட்டும் ஏன் உயிரோடு வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னிடம் நீ பல நாட்களாக உன்னுடைய வேண்டுதலை வைத்திருக்கிறாய். நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு என்று சொன்னேன்.
ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே என்றுதானே கேட்கின்றாய். இன்னும் எவ்வளவு காலங்கள்தான் நான் எவ்வளவு நாட்கள்தான் பொறுமையோடு இருப்பேன்? எப்பொழுதும் என்னுடைய இந்த நிலைமை மாறி நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான். இது ஒரே ஒரு வாழ்க்கைதான். இந்த வாழ்க்கையில் நீ பல தோல்விகளையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். பல ஏமாற்றங்களும் பல துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ வேண்டியதாக தான் உள்ளது. இவை அனைத்தும் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள் என் தங்கமே. பல அனுபவங்களை கற்று தேர்ந்த பின்புதான் நீ வெற்றியை நோக்கி செல்ல முடியும். இப்பொழுது நீ பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் சந்தித்து விட்டாய். உனக்கு சோதனை வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போய் விடக்கூடாது. உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் ஒரு சாதனையாக மாறப்போகின்றது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அதற்காகத்தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறேன். இந்த நிலை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். பல பேரை நம்பி உன் வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இனிமேல் அப்படி கவனக்குறைவாக இல்லாமல் உன் வாழ்க்கைக்கு எது சரியோ, எது உனக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை மட்டும் நோக்கி நீ சென்று கொண்டே இரு. யாராவது உன் மீது பாசம் வைத்தால் அவர்கள் மீது பாசம் வை. பேசினால் பேசு, ஆனால் அதிக அன்பும் அக்கறையும் வைத்து நம்பிக்கையையும் வைத்து ஏமாந்து விடாதே. தங்கமே, பல முறை உன் வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்பட்டு விட்டாய். இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பது உன் குலதெய்வமான என்னுடைய அறிவுரையாகும். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த நிலையை எல்லாம் கடந்து சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்காதே தங்கமே. உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் விட்டுவிடு. அவைகளை கசக்கி எறிந்துவிடு. இனிமேல் எதிர்காலத்தை மட்டும் பார். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்தமாக மாற உள்ளது. சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. உனக்கென அனைத்துமாய் நான் இருப்பேன். உன்னை நான் ஒவ்வொரு கணமும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே உன் குலதெய்வமான என்னுடைய ஆசை. உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரங்களில் ஏன் அம்மா எனக்கு இந்த மாதிரி குதர்க்கமான யோசனைகள் எல்லாம் தோன்றுகிறது? நான் இப்படியெல்லாம் யோசிக்கின்ற குணம் கொண்டவன் இல்லையே. பிறகு எப்படி என் மனமானது மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் எப்படி தறிகெட்டு அடங்காமல் ஓடிக்கொண்டிருக்குமோ அதுபோல என் எண்ணங்களும் அங்கும் இங்கும் திசை மாறிக்கொண்டே இருக்கிறது என்றுதானே உன்னுடைய கவலை.
அந்த அச்சாணி முறிவதற்கு முன்பே நீ சுதாரித்தால் உன்னுடைய வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் தங்கமே. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம். ஆனால் அந்த தண்ணீர் போடும் காற்றாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலையை நீ அறிந்த பிறகுதான் நிதானத்தில் செயல்படுகின்றாயா, இல்லை சந்தர்ப்பத்தின் குழப்பம் இப்படி உன்னை தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று உன் அம்மா உன் மனதில் இருந்து உன்னுடைய போக்கை ஒரு நாளில் மாற்றியதை நீ உணர்ந்தாய் அல்லவா? அதேபோல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை யார் கைவிட்ட போதிலும் என் பக்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னுடைய அருகிலேயே வெற்றி இருக்கிறது தங்கமே. அது தெரியாமல் ஒவ்வொரு நாளும் நீ வெற்றியை தேடி அலைந்து திரிகிறாய். அதற்காக பல அவமானங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். ஆனால் நீ ஆசைப்பட்ட அந்த வெற்றியை மட்டும்தான் இன்னும் உன்னால் சந்திக்க முடியாமல் தொடர் தோல்வியால் உன் மனம் சஞ்சலம் அடைந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, தினமும் என்னிடம் நீ பேசு. நான் உனக்கு வேண்டியதை நிச்சயம் கொடுப்பேன். உன்னுடைய பிரார்த்தனைகளை நான் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு என்னுடைய சன்னிதானத்திற்கு வா. நம்பிக்கை இருந்தால் வானமும் வசப்படும். இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் பெரிய சக்தி கொண்ட நான் உன்னுடைய தேவைகளை மட்டும் நிறைவேற்றாமல் போய்விடுவேனா என்ன? உனக்கு வெற்றியை தரமாட்டேனா என்ன? இறைவனால் நடத்த முடியாத பெரிய பிரார்த்தனைகள் என்று எதுவுமே இல்லை. உனக்கு தேவையானதை நிச்சயம் நான் வழங்கிக் கொண்டே இருப்பேன். அதை யாராலும் தடுக்க இயலாது. என் கையை பத்திரமாக பிடித்துக்கொள் தங்கமே. நிச்சயம் நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு வேண்டியது அனைத்தையும் வாரி வாரி வழங்குவேன். உனக்கு வேண்டியதை பெற்று நீயும் உன்னை சார்ந்தவரும் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறீர்கள். நீ நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ முயற்சி செய்து கொண்டே இரு தங்கமே. வெற்றி உனக்கு மிக அருகில்தான் உள்ளது. உன்னுடைய வாழ்வில் நான் விளக்கேற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும்.
என் அன்பு என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.